நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்ட குடும்பங்கள் கிளிநொச்சியிலே வாழுகின்றன. ஆயிரத்தி எண்பத்தேழு காணி அறுதி உறுதிதான் வழங்கப்பட்டிருக்கிறது என்றால் அங்கே இருக்கின்ற பன்னெண்டாயிரம் ஹெக்டேருக்கு மேற்பட்ட நிலங்கள், கிட்டத்தட்ட அறுபதாயிரம் ஏக்கர் வரையான நிலங்கள், ஆனால் அறுதி உறுதி வழங்கப்படவில்லை. இந்த அறுதி உறுதி வழங்குவதற்கான தங்களுடைய நடைமுறை ஏற்பாடு அந்த மக்களுக்கு என்ன? இப்பொழுது ஏதாவது நடைபெறுமா?
අපි දන්නවා කිලිනොච්චි දිස්ත්‍රික්ක විතරක් නෙවෙයි රට පුරා ඉඩම් වලට බලපත්‍ර ඔප්පු ලබා දීමේ ප්‍රශ්නයක් තියෙනවා. මේ දක්වා ඒක හරියට කෙරෙලා නැහැ. දැන් අපි අපේ රජයේ වැඩපිළිවෙල අනුව හිමිකම නමින් මේ බලපත්‍ර ඔප්පු ලබා දීමේ වැඩසටහන ආරම්භ කරලා තියෙනවා.
கிளிநொச்சி மாவட்டத்தில் மாத்திரமின்றி நாடளாவிய ரீதியில் காணி உறுதிப்பத்திரம் வழங்குவதில் பிரச்சினை காணப்படுகின்றது. எமது அரசாங்கத்தின் வேலை திட்டத்திற்கு அமைய உரிமையாளர்களின் பெயரில் உறுதிப்பத்திரம் வழங்கும் செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
ඔබතුමා හොඳට දන්නවා ඇති කිලිනොච්චි දිස්ත්‍රික්කයේ පළේ ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාශයේ අපි මේ වැඩසටහන සමාරම්භක උත්සවයක් පවා තිබ්බේ අද කිලිනොච්චි දිස්ත්‍රික්කයේ අපේ ගරු ඇමතිතුමාගේ ප්‍රධානත්වයෙන්.
கிளிநொச்சி மாவட்டத்தின் பழைய பிரதேச செயலகத்தில் இந்த திட்டத்தினை ஆரம்பித்திருந்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து எண்பதாம் ஆண்டுகளில் காணப்பட்ட நிலைமை காரணமாக பலர் வேறு இடங்களில் குடியேறியுள்ளனர், வெளிநாடு சென்றுள்ளனர், சிலர் உயிரிழந்துள்ளனர்.
ඒ නිසා අපි එතන සංඥාවම නිකුත් කරේ. අපි ඒකේ අදහස්ම කරේ කිලිනොච්චි දිස්ත්‍රික්කයෙන් මේ වැඩසටහන ආරම්භ කරේ.
பழைய உறுதிப்பத்திரமின்றியும் சிலர் உள்ளனர்.
අපිට විශාල උවමනාවක් තියෙනවා විශේෂයෙන්ම මේ උතුරු නැගෙනහිර ජනතාවගේ ඔවුන්ගේ ඉඩම් සඳහා හිමිකමක් ලබා දීම සඳහා.
அவர்களுக்குரிய காணி என்றால் அதற்கான ஆதாரம் என்ன, அல்லது அவர் காணி உறுதிப்பத்திரத்தினை பெறுவதற்கு உள்ள உரிமை என்ன என்பது தொடர்பிலான பிரச்சினைகளுக்கு தீர்வு காணப்பட வேண்டும்.
මේ රට පුරා තියෙනවා. ඉතින් විශේෂ ප්‍රශ්නයක් තියෙන නිසා තමයි අපි ඒක ආරම්භ කරේ.
அதன் பின்னர் அவர்களுக்கான உறுதிப்பத்திரத்தினை வழங்க முடியும்.
මේකෙදි මේ දක්වා ලබා නොදුන්නේ ඇයි විශාල සංඛ්‍යාවකට සහ ලබා දීම සඳහා වැඩපිළිවෙල පිළිබඳ සාකච්ඡා කරනවා නම් මේ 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 දක්වා ඉඩමේ පදිංචි භාවිතා කරන ජනතාව සඳහා ඔප්පුවක් ලබා නොදීම ඒ කිලිනොච්චි දිස්ත්‍රික්කයේ අක්කර හැටදාහක් තියෙනවා තව නිරවුල් කළ යුතු.
அதற்கு ஒரு நடைமுறை காணப்படுகின்றது. கிளிநொச்சி மாவட்டத்தில் அறுபதாயிரம் ஏக்கர் காணிக்கான பிரச்சினை தீர்க்க வேண்டியுள்ளது. அதன் பின்னர் உறுதிப்பத்திரம் வழங்க முடியும். அது தொடர்பில் விரைவாக நடவடிக்கைகளை மேற்கொள்ள தயாராக உள்ளோம். மக்களின் காணி மக்களிடம் வழங்க வேண்டும் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் கிடையாது.